வணக்கம் வணக்கம். நான் உங்கள் Astrology Professor Dr Vimalan. என்னன்னு கேட்டீங்கன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட், நிர்வாக தலைவர்கள். சான்ஸ்கிரிட்ல அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? சிரஸ்தார் அப்படின்னு பேர். சிரஸ்தார்னா சிரஸ்னா தலைமையானவர். சமஸ்கிருதத்துல சிரஸ்தார்னா தமிழ்ல தலைமையானவர். இந்த தலைமையானவர்ல வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு இருக்காரு. ஜட்ஜை விடுங்க, அவங்க ஒரு பெரிய குரூப்பு, அவங்க கிடையாது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவரும் தலைமை தான். அவருக்கு கீழே வட்டாட்சியர் ஒரு தலைமையர், அதே மாதிரி ரெவென்யூ வருவாய்த்துறை தலைவர்னு ஒவ்வொரு தலைவர்களும் இருப்பாங்க. ஆனா ஹைலி இருக்கக்கூடிய தலைவரை எப்படி பார்க்கறாங்கன்னா, அந்த 9 10 சம்பந்தப்படணுங்கிறாங்க. 9ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் சம்பந்தப்படக்கூடிய அடிப்படையில் அவர்கள் தலைமை பதவிக்கு செல்கிறார்கள். இந்த 9ஆம் பாவத்தினுடைய அடிப்படை என்ன சார் அப்படின்னா, அது லா அண்ட் ஆர்டர், அதுதான் 9ஆம் பாவம். அதை செயல்படுத்தக்கூடிய இடம் தான் அந்த 10ஆம் பாவம். அதனுடைய அடிப்படையில செயல்படுறது அந்த லா அண்ட் ஆர்டருங்கிற அந்த 9ஆம் பாவமும் அந்த 10ஆம் பாவம். ஏன்னா நம்ம இருக்கிறோம், நம்ம லா அண்ட் ஆர்டர் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தான் செயல்படுத்தி நம்ம வாழ்க்கையை நடத்துவோம். நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்வுல வந்து அவங்க சொல்லப்படக்கூடிய லா அண்ட் ஆர்டர்களை எல்லாம் அவங்களால எவ்வளவு தூரத்துக்கு கடைபிடிக்க முடியுமோ அவ்வளவுதான். அப்புறம் அவங்க கடைபிடிக்க மாட்டாங்க, அவங்க மிஸ் ஆவாங்க. அவங்கள தான் இவங்க கூப்பிட்டு வச்சு கேஸை போடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த லா அண்ட் ஆர்டரை நீ மீறி இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு? இந்த ஹெட்டு. அவங்க தான் பொறுப்பு எல்லாத்துக்குமே, அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெட்டு, அதுக்கு பொறுப்பு. அப்படி பார்க்குறப்ப இந்த 9ஆம் பாவம் 10ஆம் பாவம் தொடர்புல வந்து அது அமையுது. இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன, 8ஆம் பாவாதிபதி வலுவாக ராசிலேயோ நவாம்சத்திலேயோ இருந்தாலும் அவர் ஹெட் ஆவாருன்றாங்க. எங்க பாருங்க பாருங்க பாயிண்ட். 8ஆம் அதிபதி ஸ்ட்ரென்த்தாக அவனுடைய நவாம்சத்திலேயோ அவனுடைய வலுவான உச்சத்திலேயோ இருக்கும் பொழுதும் இது நடைபெறுதுங்கிறாங்க. என்ன சார் 8ஆம் பாவத்துக்கும் தலைமை பதவிக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, அல்ல, அங்க 9 10 எப்போதுமே சிறப்பாக இருக்கணும். அது ஒரு டைப். 9 10ங்கிறது சிறப்பு இல்லைன்னா இவர்னால லா அண்ட் ஆர்டரை போய் காப்பாற்ற முடியாது. இவர்னால போய் லா அண்ட் ஆர்டர்னே நீங்க போலீஸ் ஸ்டேஷன் நினைக்காதீங்க, எல்லாத்துக்குமே ஹெட்டு கலெக்டர் தான்.
அந்த கலெக்டர் தான் அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெட்டா இருப்பாங்க. அவங்க ஒரு டைப்பு, இவங்க ஒரு டைப்பா, இவங்க இந்த வேலையை பார்ப்பாங்க, அவங்க அந்த வேலையை பார்ப்பாங்க. ஒரு படத்துல கூட நீங்க பார்ப்பீங்க, விக்ரம் சார் நடிச்ச படம் ஒரு படம், ஏதோ ஒன்று சாமி 2வா என்னமோன்னு நினைக்கிறேன். அதுல கலெக்டர் சார் இவர் ஒரு சிலையை இடிப்பார், கலெக்டர் சார் வருவார். நீ ஒரு எஸ்பி, நீ வந்து இந்த வேலையை பார்க்குறேன்றப்ப, யோ நான் வந்து கலெக்டருக்கே எனக்கு படிப்பு, நான் கிராண்ட் இருந்துச்சு, நான் தேவைப்பட்டு இதை வாங்கிட்டு வந்து போயிரு, நிற்காத அப்படிம்பாங்க. அப்ப அந்த கலெக்டருக்கு அந்த லா அண்ட் ஆர்டருடைய தலைவரே அவர் தான். அப்ப 8ஆம் பாவம் எப்படி சார் ஒர்க் பண்ணும் அப்படின்னா, 9 10 வலிமையா இருக்க 8 வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, மேல என்ன உத்தரவு போடுகிறார்களோ அதை உடனே செயல்படுத்தக்கூடிய தன்மை அவங்களுக்கு வந்துடும். ஏன், எதுக்கு, எப்படி அதெல்லாம் கிடையாது. நீங்கள் உடனே 144 போடுங்கன்னா போட்டுருவாங்க. நீங்க உடனே வந்து இந்த இதை உடனே இந்த இடத்த போய் பார்த்து இதை பார்வையிட்டு இதுக்கு ஒரு முடிவை சொல்லுங்கன்னா சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு மேலிருந்து உத்தரவை செயல்படுத்துறதுக்கு 8ஆம் பாவம் சப்போர்ட் பண்ணும். அதனாலதான் 8ஆம் பாவாதிபதி வலுவாக தன்னுடைய ராசிலேயோ அல்லது நவாம்சத்திலேயோ வலுப்பெற்று இருந்தால் அவர் நல்ல ஒரு நிர்வாக தலைமையாளராக மாறுகிறார். அதான் அந்த 8ஆம் பாவாதிபதி 9 10 கூடியவர்கள் இணைந்து அவங்களுக்குள்ள ஒரு தொடர்புகளாகி மாறிட்டாங்கன்னா அது சூப்பர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி 7ஆம் பாவத்திலேயோ 10ஆம் பாவத்திலேயோ தொடர்பு இருந்தால், சனியும் 7 10ல தொடர்பு இருந்தால் அவர்களும் இந்த தலைமை பதவிக்கு போகிறாங்க. 10இல் சனி, ஒருத்தர் சொன்னார் 10இல் சனி அவர் உழைச்சு ஓடா போவான், அதெல்லாம் கிடையாது. 10இல் சனி தலைமை பதவி. எங்க டீனு சாஸ்திரால எனக்கு ஹுமானிட்டிஸ் டீனு, என்னை அப்பாயின்ட் பண்ணது அவர் தான். ஃபர்ஸ்ட் நம்ம தான் போய் திறக்கிறோம், நம்ம அப்பாயின்ட் பண்றார். நல்ல மனுஷன். அவருக்கு 10ல சனி. அவர் நல்ல தலைமை பதவியிலே இருந்தார், பிரின்சிபாலா இருந்தார். என்ன அதனால இந்த தலைமை பதவி, இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெட்டு, கலெக்டரு, IAS, இதுக்கெல்லாம் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணும். 7லயோ 10லயோ சனி இருந்தார். ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் போய் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணவே முடியாதுங்க, பண்ண மாட்டாங்கங்க. லக்னாதிபதி வலு பெற்றவர்கள், சூரியன் வலுவாக லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பெற்றவர்கள் எத்தனை பேர் போய் அங்க போய் உட்கார்ந்து அடுத்தவன் சொல்றதை கேட்கிறாங்க. இவங்களுக்கு மேல அதிகாரிகள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்றதை கேட்கணும்னா நம்மகிட்ட ஜாதகத்துல சில ஓட்ட உடசல்கள்லாம் இருக்கணும்.
என்ன சார் ஓட்ட உடைச்சல்னா இந்த 8ஆம் அதிபதி, இந்த 6ஆம் அதிபதி, இந்த 3ஆம் அதிபதிகள் எல்லாம் போய் இவங்க போய் நல்லதா நின்றுக்கிட்டு இவங்களுக்கு அந்த சப்போர்ட் 9 10 10 ஒரு அளவு சப்போர்ட் ரிலேட்டட் ஆகும். 9 10 கூட இணைதல் அல்லது 9 10 வலுவாக நின்று இவனுக்கு ஒரு நட்பாக மாறுதல் அப்படிங்கிற ஒரு டைப் எல்லாம் வரும்போது இவங்க போய் அழகாக அந்த பணியை செய்வாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பணினாலெல்லாம் பெரிய மரியாதை மதிப்பெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கிட்ட அவர் பெரிய ஆபீசர், சுப்பீரியர் ஆபீசர் நம்ம கிட்ட. மேல அதெல்லாம் கிடையாது. அங்க ஒரு அதிகாரி உட்கார்ந்துருப்பார் மேல, அவர் கூப்பிட்டு சொல்றதைத்தான் செய்ய முடியும், இல்லாட்டியே செய்ய முடியாது. பூரா ரிப்போர்ட் வாசிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பெரிய சிரமம். நான் பார்த்திருக்கேன். சாதாரண நம்ம அரசியல் தலைவர்கள், ஒரு ஏரியால இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் மினிஸ்டருக்கு வந்து அவர் தான் வலது கைன்னா அவர் சொல்றதைத்தான் டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் செய்வாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல இருந்து எல்லாமே அவர் அங்க அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு இருப்பார். அவர் செய்யறதை செய்வார், இவர் எடுத்துக்கிட்டு இருப்பார். இப்படி பல்வேறு துறைகள்ல அந்த 7 10 வேலை, இத அந்த 9 10 வேலை செய்யும். அது 7ஆம் பாவம் 8ஆம் பாவம் எல்லாமே தொடர்பு வைக்கும். 3ஆம் பாவமும் தொடர்பு வைக்கும். இதெல்லாம் இயற்கை. 3 குடையவனும் 4 குடையவனும் 10ஆம் பாவத்தில் இருந்தாலும் அவருக்கு தலைமை பதவி கிடைக்கும். அவனும் அந்த 9 10 குடையவர்கள் நல்ல நிலையில நல்ல சப்போர்ட்டா இருக்கணும். இதெல்லாம் அமையுது. இதெல்லாம் ஒரு அற்புதமான விஷயம். கெடுதலும் நன்மைக்காக, நன்மையும் நன்மைக்காக. நன்றிங்க, நன்றிங்க.